தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் பக்கத்தில் சாமிமலைன்ற கிராமத்தில் பஞ்சலோக சிலைகளை செஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்தியாவுக்கும் வெளியில் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். சமீபத்தில் வேலூரில் தங்க கோயில், கோல்டன் டெம்பிள்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலுடைய அம்மா சக்தி அம்மா வந்து அன்னைக்கு வந்து ஒரு நடராஜர் சிலை அது மாதிரி பெருசு நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு டொனேஷனுக்காக கேட்டிருந்தோம். அவங்க உடனே நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க உதவியில் அதை செஞ்சு ஆரம்பித்தோம். பத்து வருஷமாக அந்த வேலை நடந்து ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு அந்த சிலையை முடித்து உலகத்தின் உயரமான ஒற்றை வார்ப்பில் செய்யப்பட்ட நடராஜர் சிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் கவர்னராக இருந்த அப்போ இருந்த மாண்புமிகு தமிழிசை அவர்கள் வந்து அந்த சிலையை திறந்து வச்சாங்க. அதன் பிறகு யாழ்ப்பாணத்தில் வந்து காமாட்சி அம்மன் கோயில் தேவஸ்தானத்துலேருந்து தேடி வந்து ஒரு கோயில் ஃபுல்லாக எல்லா வேலை சிலைகளும், அதாவது ம மணி, கோபுர மணி, கலசங்கள், ஒரு முப்பது விக்கிரகம், அப்படி ஏகப்பட்ட எல்லா சிலைகளையும் வந்து செஞ்சு தரணும்னு கேட்டிருந்தாங்க. அதன்படி அதை வந்து கடந்த ரெண்டு வருஷமாக அந்த வேலையை செஞ்சு இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த சிலைகள்லாம் அனுப்பிச்சி வச்சோம். கப்பல் மூலியமாக அது போயிட்டு வர ஜூன் மாதம் ஆறாம் தேதி அதோட கும்பாபிஷேகம் இருக்குது. அங்கே கண் திறக்கிறதுக்காக திரும்ப அங்கே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்காங்க. திரும்ப அங்கே போய் கண் திறந்து கொடுக்கணும். இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது இடையில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து கேதார்நாத்தில் ஆதிசங்கரருடைய கோயிலை வந்து புனரமைச்சு அதில் வந்து பன்னெண்டு அடி உயர கருங்கல் விக்கிரகம் ஒன்று செஞ்சு அங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க. அது எல்லார் கவனத்தையும் ஈர்த்தது. அது அந்த கோயிலுக்கு ஒரு பஞ்சலோகத்தில் தினமும் பூஜை பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாற்பதே நாள் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே முடிக்கிறது கஷ்டம்னு முடிஞ்சாலும் இருந்தாலும் அந்த ஃபங்க்ஷன் ஆதிசங்கருடைய ஜெயந்தி வருது நாளைக்கு, அதுக்குள்ளே முடிக்கணுன்றதுனால ஒத்துக்கிட்டு அந்த வேலையை எடுத்தோம். அதுவும் நாலு விக்கிரகங்களுக்கு கேட்டிருந்தாங்க. கேதார்நாத், பத்ரிநாத், ஜோதிர்மத், அப்புறம் படரின்ற ஊருக்கு. இப்போ நாளைக்கு அது வந்து ரெண்டாம் தேதி ஆதிசங்கருடைய ஜெயந்தி அன்னைக்கு மே ரெண்டு அங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. மூணு நாளில் பத்ரிநாத்லேயும் அவனுடைய மிக ஒரு புண்ணிய கஷேத்திரமாக எல்லாரும் அங்கே போ போயிட்டு வர்றது பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நினைக்கக்கூடிய ஒரு புண்ணிய கஷேத்திரத்துக்கு இங்கேருந்து பஞ்சலோக சிலையை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்றப்போ ரொம்ப பெருமையாக இருந்தது. இன்னும் நிறைய பேர் அந்த சிலையை பார்த்துட்டு இப்போ வந்து நிறையா அது மாதிரி எங்களுக்கு இன்னும் நிறைய வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப எங்களுக்கு பெருமையான விஷயம்.
பேர் சார்?
என்னுடைய பேர் வரதராஜ்.